வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடைக்கானல் நில மோசடி பற்றி ஒரு 32 வீடியோ கிட்ட போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட நான் ஒரு இந்த விசாரணை டைமும் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது விசாரணை முடிஞ்சதுக்கப்புறம் ரூட்டு மாறி போய்கிட்டே இருந்தது. ஒவ்வொருத்தரோட ஆக்டிவிட்டீஸும் வித்தியாசமாக இருந்துச்சு. அதனால நீதி செத்து போச்சுன்னு சொல்லி நான் உங்களுக்கு அப்பயே வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ உண்மையிலே அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்துச்சு. அதாவது விசாரணையின் போது என்னையவும் ஸ்டீஃபனையும் கூப்பிட்டு விசாரித்தாங்க. சரிங்களா? திண்டுக்கல் நீதிமன்றத்தில் உட்காந்துருந்தப்போ, வாங்கம்மா உங்கள் பேப்பரில் தப்பு நடந்திருக்கு, நீங்கள் பாகப்பிரிவினையே பண்ணலைன்னு கூப்பிட்ட அதிகாரிகள் வர சொன்னதுக்கப்புறம், சரிங்களா, அவரை வேலை செய்ய விட்டுட்டே எங்களை அலக்களிப்பு பண்ணுறது எந்த வகையில் நியாயம்னு எங்களுக்கு தெரியலை. ஒரு வேளை இவர் அவருக்கு சப்போர்ட் பண்ணுற அதிகாரிகளை காப்பாற்றுறதுக்கு தான் எங்களை திண்டுக்கல்லேருந்து வர சொன்னாங்களான்றது அந்த உத்தரவுக்கு அப்புறம் தான் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? கடவுள் கடவுள் நம்பி மனுஷனை நம்பக்கூடாதுன்றதுக்கு கடவுள் அன்றைக்கி ஒரு எடுத்துக்காட்டு எங்களுக்கு அந்த உத்தரவு அப்போ கொடுத்துட்டாரு. ஆனால் ஒரு அதிகாரி கண்டிப்பாக நேர்மையான அதிகாரி வருவாங்க. சரிங்களா? நாங்கள் நம்பினவங்கெல்லாம் போலியான மனிதர்களாக மாறிட்டாங்க. அதனால் கடவுள் ஒரு நேர்மையான அதிகாரியை எங்களுக்கு கொடுப்பாரு. சரிங்களா? விசாரணையின் போது என்னை ஸ்டீஃபனை மட்டும் விசாரித்தவங்க விசாரணைக்கு அப்புறம், அதாவது உத்தரவு போடுற டைமும் எஸ்தர் நவமணியை ஏன் உள்ளே விட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. விசாரணை அன்னைக்கு 3.5 மணி நேரம், 4:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் உட்காந்துருந்து நான் 5.5 பக்கம், சரிங்களா, 5.5 பக்கம் 5 பக்கம் வர மாதிரி நான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிருக்கேன். சரிங்களா? ரூல்ஸுன்றது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். அன்னைக்கே ஸ்டீஃபனை கொடுக்க சொல்லியிருக்கணும், இல்லையா மறுநாள் வந்து கொடுக்க சொல்லியிருக்கணும். ஆனால் நான் 15ஆம் தேதி அன்னைக்கே கொடுத்துட்டேன் ஸ்டேட்மெண்ட்டு. ஸ்டீஃபன் வந்து 18ஆம் தேதி கொடுத்துருக்காரு. சரி, 18ஆம் தேதி கொடுத்தார்ல, திரும்ப 2 நாள் எங்களுக்கு உத்தரவு போடலாமா போடக்கூடாதா? இல்லை, இவங்க லேட் பண்ணுறதுக்கு காரணம் வச்சுருக்காங்க. எஸ்தர் நவமணின்னு ஒருத்தவங்க ஏற்கனவே உங்களுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு வீடியோவிலே சொல்லியிருக்கேன். அவங்க வந்து எங்கள் சட்டிப்பானையெல்லாம் தூக்கி போட்டு எரிஞ்சு எங்களை கெட்ட கெட்ட வார்த்தைகளை கேட்டு எனக்கு பிச்சை போட்டாங்க ஒரு செட்டில்மெண்ட் டாக்குமெண்ட்ஸுன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அன்னைக்கு பிச்சை போட்டேன்னு சொன்ன டாக்குமெண்ட்ஸை இன்றைக்கி வந்து ஆர்டிஓட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வச்சுருக்காங்க. எப்படின்னா, கடனுக்கு செட்டில்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் போட்டிருக்காங்களாம். இது எங்கேயா நடக்குமா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் சொல்லுங்கள். அதாவது கடனுக்கு செட்டில்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் போட்டானா அந்த காசை நான் இது வரைக்கும் தரலையாம். சரி, இந்த 13 14 வருஷம் எங்கே போனாங்க? இப்போது சிசிடிவி கேமரா இருக்குது. ரெண்டாவது ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் உள்ள ஒரிஜினல் பில்லு எங்ககிட்ட இருக்குது. எனக்கு 2 சென்ட்டை முடித்து கொடுத்துட்டு மீதி 7 சென்ட்டை எஸ்தர் நவமணி அம்மா பேரில் போட்ட பவர் பத்திரத்துக்குள்ளே அந்த பில்லு வரைக்கும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் பில்லு என்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? நான் சமயம் வரும்போது காட்ட வேண்டிய இடத்துல அதை நான் காட்டிக்கிறேன். ஆனால் ஸ்டீஃபனையும் என்னையும் கூப்பிட்டு விசாரித்த அதிகாரிகள், சரிங்களா, எஸ்தர் நவமணி கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தப்ப கூப்பிட்டு விசாரிச்சிருக்கலாம்ல. எங்களுக்குள்ள விசாரணையில் எஸ்தர் நவமணி ஏன் உள்ளே கொண்டாந்தாங்க? எங்களுக்கு அது புரியலை. அதாவது இதை ஒன்றுமில்லாமல் ஆக்கணும், இந்த உத்தரவை ஒன்றுமில்லாமல் ஆக்கணுன்றதுக்காக முழுக்க முழுக்க அதிகாரிகளோட வேலை இது. சரிங்களா? அதாவது 35 வருஷம் போராடின எங்களுடைய மனு தள்ளுபடியாம் ஃப்ரெண்ட்ஸ். 3 நிமிஷத்தில் கேஸ் கொடுத்த அவங்களோட மனுவுக்கு விசாரணை எப்படின்னா, கோர்ட்டில் வந்து நீங்கள் நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்தை அணுகி உங்களோட சொத்தை வாங்கிக்கோங்க, இல்லாட்டி உங்கள் பணத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த வகையில் நியாயம்? ஆனால் உண்மையிலேயே இது வந்து என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரில. ஆர்டிஓ வந்து ரொம்ப தங்கமான மனுஷன், கடைசி வரைக்கும் நீதியின் பக்கம் இருப்பாருன்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருந்துச்சு. லாஸ்ட் டைம் என்ன நடந்துச்சுன்னு தெரில. மற்ற அதிகாரிகளை காப்பாற்றுறதுக்காக உள்ள சதி நடந்திருக்கு, அது எனக்கு நல்லா தெரியும். எத்தனை தடவை காப்பாற்றுவீங்க சொல்லுங்கள்? எத்தனை தடவை காப்பாற்றுவீங்க? இந்த வயநாடு போல் வந்தால் யாரையாவது காப்பாற்ற முடியுமா? சாபம் விடக்கூடாதுன்றாங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரியா நடந்துக்கிறீங்க? என்றைக்காவது ஒரு இடத்துல உண்மை ஜெயிக்கணும்னு நீங்கள் நினச்சிருக்கீங்களா? 1998 அந்த தப்பு நடந்தப்பயே நாங்கள் மனு கொடுத்தப்பயே அந்த பேப்பர் எடுத்திருந்தீங்கன்னா அடுத்த தப்பு நடந்திருக்காது. இன்றைக்கி அவர் 3 ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட்ஸ் வச்சுருக்காருன்னா, ஆமாம், நாங்கள் கேஸ் கொடுக்க கேஸ் கொடுக்க அவர் அடுத்து வந்து பலமான டாக்குமெண்ட்ஸ் தான் பதிவு பண்ணுவார். எங்ககிட்ட ரெக்கார்டு இருக்கிறது நாங்கள் கொடுத்த எல்லாருக்குள்ள மனு தான். அந்த மனுவை வச்சே அந்த பேப்பரை எங்கள் சொத்தை பழைய நிலைமைக்கு கொண்டு போகலாம். எல்லா அதிகாரிகள் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். எல்லா அதிகாரிகளுக்கும் பதவி நீக்கம் பண்ணணும். சரிங்களா? அன்னைக்கு எடுத்திருந்தா எங்கள் பேப்பர் கரெக்டான நிலைமைக்கு வந்திருக்கும். இத்தனை வருஷமாக எங்களை அலக்கழிப்பு பண்ண வச்சு இப்பையும் கூட பணக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ ஏழைகள் வேண்டாமா சொல்லுங்கள்? இந்த வயநாட்டில் கோடீஸ்வரனும் அவன்கிட்ட வேலை செய்கிற கூலிக்காரனும் எல்லாருமே ஒரு கல்லில் தான் இருக்காங்கன்னு உங்கள்கிட்ட நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு கல் மட்டும்தான் அடையாளம். அவங்க எங்கே போனாங்கன்னே தெரில. நீங்கள் சொத்து சேர்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்க, எதுக்கு? உங்கள் பிள்ளைங்களோட சந்தோஷமாக வாழணும்னு தானே? இப்படியெல்லாம் பண்ணால் கடவுள் எப்படி வாழ விடுவார் சொல்லுங்கள்? நாங்கள் சொத்துக்கு ஆசைப்படல, எங்கள் உரிமையை கேட்குறோம். சம்பந்தம் இல்லாத ஒரு ஆள் இந்த சொத்தை அனுபவிக்கிறாரே அப்படின்னு சொல்லி நாங்கள் உரிமையை கேட்குறோம். முதல்வர் வந்து எவ்வளவோ திட்டங்கள் போட்டிருக்காரு, நில மோசடி பற்றி எவ்வளவோ திட்டங்கள் போட்டிருக்காரு. சரிங்களா? முதல்வருக்கு கிட்டத்தட்ட ஒரு 40-50 மனு அனுப்பியிருக்கோம். டைரெக்டாக ஆன்லைன் மனுவே ஒரு 10-15 மனு அனுப்பியிருக்கோம். சரிங்களா? விசாரணையெல்லாம் வருது. ஆனால் இங்கே வந்து எங்களுக்கு என்ன புண்ணியம்? ஒரு புண்ணியம் இல்லை. அவங்களே ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து அனுப்பி வச்சிடுறாங்களே. சொல்லுங்கள். காவல்துறை சொன்னாலும் வேலை நடக்குதான், கோட்டாட்சியர் சொன்னாலும் வேலை நடக்குதான். அப்போ அவர் யார் சொல்லுங்கள்? அப்போ அதிகாரிகளை காப்பாற்றுறதுக்கு தான் திண்டுக்கல் நீதிமன்றத்திலேருந்து எங்களை வர சொன்னாங்களா? உங்கள் பேப்பரில் தப்பு நடந்திருக்குமா, வாங்கம்மா பழைய நிலைமைக்கு வைக்கிறோன்னு சொன்னாங்களா? அதுக்கான எல்லா ரெக்கார்டும் எங்ககிட்ட இருக்குது. சரிங்களா? அப்போ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? நான் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் எதுவுமே அந்த பேப்பரில் இல்லை. 3.5 மணி நேரம் உட்காந்து நான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். நான் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் எதுவுமே இல்லை அதில். நான் கேஸ் நடக்குதுன்னு சொன்னேன்னா, சரி கேஸ் நடக்குதுன்னு சொன்னால் கேஸ் நம்பரை கொடுத்துருப்பேன்ல. கேஸு நடந்துட்டு இருந்தால் அவர் எப்படி அந்த இடத்துல வேலை செய்ய முடியும்? அவர் ஒன்றுமே இல்லாத ஒரு லூர்துசாமிக்குள்ள 9 சென்ட்டுக்குள்ளே ஒரு ஆர்டரை, பொய்யான ஆர்டரை வாங்கி வச்சுட்டு எல்லா பில்டிங்கும் பண்ணுறாங்கன்னு எல்லா அதிகாரிகிட்டையும் சொல்லியிருக்கேன். ஒரு அதிகாரி ஒரு 2 நிமிஷம் ஆன்லைனில் போட்டால் அந்த உண்மை வந்துடும். பார்த்தாங்களா? இல்லை. ஏன்னா இவங்க நீதியை கேட்க யாருமே தயாராக இல்லை. சரிங்களா? அவங்களுக்கு தேவையெல்லாம் வேறு தான், நீதி கிடையாது. சரிங்களா? இங்கே பாருங்கள், நான் சொல்கிறதெல்லாம் 100% உண்மை. என்னை மாதிரி பாதிக்கப்பட்டவங்க கொடைக்கானலில் நிறைய மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும். சம்மந்தம் இல்லாத எஸ்தர் நவமணியை உள்ளே கொண்டாந்து சேர்த்து விட்டு எங்கள் பேப்பரை வந்து தள்ளுபடி பண்ணுறது நியாயமா சொல்லுங்கள்? இனி நாங்கள் கோர்ட்டில் போய் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா செலவு பண்ணி திரும்ப நாங்கள் வரணுமா சொல்லுங்கள்? அப்புறம் எதுக்கு எல்லா துறையும்? நீதி வெல்லும். Thanks for வாட்சிங்.